நம்ம வாழ்க்கையில நிறைய கஷ்டங்கள் வரும். எதனால அந்த கஷ்டம் வருது, ஏன் நமக்கு மட்டும் இவ்வளவு கஷ்டம் வருது அப்படின்னு கண்டிப்பா நிறைய தடவை யோசிச்சு பார்த்திருப்பீங்க. இந்த புத்தாண்டு தினத்தை முன்னிட்டு இந்த காணொளியை பதிவேற்றம் செய்யக்கூடிய காரணம், உங்களுக்கு ஏன் இந்த கஷ்டங்கள் எல்லாம் வருது, அந்த கஷ்டங்கள்ல இருந்து வெளிவர்றதுக்கு நம்ம என்னெல்லாம் செய்யலாம், உங்க மனசுல உள்ள பாரத்தை எப்படியெல்லாம் இறக்கி வைக்கிறது அப்படின்னு ஒரு மகாபாரத கதை மூலமா தெரிஞ்சுக்க போறீங்க. இந்த புத்தாண்டை முன்னிட்டு உங்க எல்லாருக்கும் இந்த காணொளி மூலமா ஒரு இன்ப அதிர்ச்சி ஒண்ணு காத்திருக்கு. அது இந்த காணொளியில எந்த இடத்துலனாலும் வரும். அதனால இந்த காணொளிய விடாம தொடர்ந்து பாருங்க. வாங்க காணொளிக்குள்ள போகலாம்.
செவியில் கவியோசை கலந்திட என் அன்பான வணக்கத்துடன் இது A V N in kadhaippoma.
முன்னொரு காலத்துல நிடத நாட்டை நலன்ற ஒரு மன்னர் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. ஒரு நிமிஷம், இது நளதமயந்தி கதை தானே, இது நமக்கு தெரிஞ்ச கதை தானே அப்படின்னு கேட்காம போயிடாதீங்க. இது முற்றிலுமா வேறுபட்ட கோணத்துல சொல்லப்பட்டுள்ள கதை. நம்ம வாழ்க்கைக்கு தேவையான என்னென்ன கலைகள் இருக்கு, அதை எந்தெந்த சமயத்துல பயன்படுத்தணும், அது எல்லாமே இந்த காணொளியில சொல்லப்பட்டிருக்கு. இந்த கலைகள் சம்பந்தமா ஆராய்ச்சி செஞ்சு அந்த தகவல்களை நமக்கு கொடுத்தது சந்தானம் சுவாமிநாதன் அவர்கள். அவருடைய கட்டுரையில திரட்டப்பட்ட தகவல்களை தான் நான் இன்னைக்கு உங்களுக்கு கொடுக்க போறேன். காணொலிய தொடர்ந்து பார்க்கலாம். நள மகாராஜா அழகுனா அப்படி ஒரு அழகு. ஈரேழு உலகத்திலையும் இவருடைய அழகுக்கு நிகர் யாருமே இல்லைன்னா பாத்துக்கோங்களேன். தேவர்களே இவருடைய அழகை பார்த்து பொறாமைப்பட்டதுண்டு. சரி, ஒரு மன்னர் நாடால அழகு மட்டும் போதுமா? அவர் எந்த அளவுக்கு அழகோ அதே அளவு வீரமும் நிறைந்தவர் தான். இந்திய மொழிகள்ல நலபாகம், பீமபாகம் அப்படின்னு இரண்டு சொற்கள் வழக்கத்துல இருக்கு. நலபாகம்னு இப்பவும் சொல்றாங்கன்னா சும்மாவா? அந்த அளவுக்கு நலன் அதிசயமாவும் சுவையாவும் சமைக்கிறதுல வல்லவர். சமையல் கலையின் உச்சம் நலன் தான். தேர்களை ரொம்ப வேகமா ஓட்டுறதுலயும் வல்லவர்னா நலன் மட்டும்தான். இவ்வளவு திறமைகளும் நற்பண்புகளும் நிறைந்த ஒரு ஆளு நாட ஆட்சி செஞ்சா அந்த நாடும் நாட்டு மக்களும் எப்படி இருப்பாங்கன்னு யோசிச்சு பாருங்க. சுருக்கமா சொல்லணும்னா ஆண் பாலினத்திலேயே சிறந்த ஆண் மகன்னா அது நலன் மட்டும்தான். இப்படி ஒரு கதாநாயகன் இருக்க இவங்களுக்கு இணையா ஒரு கதாநாயகி வேணும் இல்லையா? வாங்க அவங்க யாருன்னு பாக்கலாம். விதர்ப்ப நாட்டை பீமன்ற மன்னன் ஆட்சி செஞ்சுட்டு வந்தாரு. அவருக்கு அழகே உருவான ஒரு மகளும் வீரமிக்க மூன்று ஆண் மகன்களும் இருந்தாங்க. ஆமாங்க, அந்த பெண் தான் தமயந்தி. அவங்கதான் நம்ம நலனோட கதாநாயகி. எப்படி ஆணினத்துக்கே நலன் அழகோ அதே மாதிரிதான் பெண் குலத்திற்கு அழகானவள் அப்படின்னா அது தமயந்தி மட்டும்தான். தமயந்திய மணந்து கொள்றதுக்கு போட்டி போடாத மன்னர்களே கிடையாது. இவ்வளவு ஏன், தேவர்களுக்கும் இவங்களதான் திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசை வந்தது.
இப்படியே நாட்கள் உருண்டோடுது. நளனுடைய புகழ் தமயந்திக்கும் தமயந்தியுடைய புகழ் நலனுக்கும் தெரிய வந்தது. நலன் தமயந்தி பாக்குறதுக்கு எப்படி இருப்பாளோ அப்படின்னு யோசிப்பாரு. தமயந்தியும் நலனை பார்க்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இப்படியே நாட்கள் நகர ஒரு நாள் நலன் தன்னோட அந்த புறத்துல உலாவிட்டு இருக்கும் போது தங்க நிற இறகுகளை கொண்ட அன்னப்பறவைகள் அந்த புறத்தோட ஒரு பகுதியை மொய்த்துட்டு இருந்தது. அந்த அன்னப்பறவைகளை ஆச்சரியத்தோட பார்த்த நலன் அதுல ஒரு அன்னப்பறவைய தன்னுடைய கைகளால இறுக பற்றினாரு. அந்த மெல்லிய தோகை உடைய அன்னப்பறவை ஒரு வீரனுடைய தினவெடுத்த கைகள் படவும் அன்னப்பறவைக்கு வலி எடுத்தது. வலி தாங்க முடியாம அன்னப்பறவை பேச தொடங்குச்சு. ஓ நல மகாராஜா, என்ன ஒண்ணும் செஞ்சிடாதீங்க, என்ன விட்டுருங்க. நீங்க என்ன விட்டுட்டீங்கன்னா நான் உங்களையும் உங்களுடைய அழகையும் உங்க வீரத்தை பத்தியும் விதர்ப்ப நாட்டு இளவரசியான தமயந்தி கிட்ட கொண்டு போய் சேர்ப்பேன். உங்களுடைய அழகுக்கு நிகர் பெண்ணினத்துல தமயந்தி மட்டும்தான் அப்படின்னு சொல்லுச்சு. அந்த வார்த்தைகளை கேட்டு ஆச்சரியம் அடைஞ்ச நலன், அப்படியா, நீ எனக்காக தூது போவியா? நீ என்ன பத்தி அவகிட்ட சொல்லி அதுக்கு அவ என்ன பதில் சொல்றா அப்படின்னு என்கிட்ட வந்து சொல்றியா அப்படின்னு கேக்குறாரு. அதுக்கு அன்னப்பறவை அப்படியே செய்றேன் அப்படின்னு சொல்லி அந்த அன்னப்பறவை தன்னுடைய கூட்டத்தோட பறந்து போயிருச்சு. பறவைகளை தூது விட பழகுறது. இந்த கதை கிட்டத்தட்ட கிமு மூவாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி நடந்தது. சொல்ல போனா மகாபாரதத்துக்கு முன்னாடி நடந்ததுதான் இந்த நிகழ்வு. அப்போவே பறவைகளுக்கு தூது விடுற பழக்கம் இருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கிறப்போ எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல. பறந்த அன்னப்பறவைகள் தமயந்தியுடைய கண்கள்ல படுமாறு அந்த புறத்துல தரையிறங்குச்சு. தங்க நிற இறகுகள் கொண்ட அன்னப்பறவையுடைய அழகுல மயங்கின தமயந்தி அந்த அன்னப்பறவைக்கு பக்கத்துல போனாங்க. இதுதான் சமயம்னு எதிர்பார்த்த நலன் அனுப்பின அந்த அன்னப்பறவை தமயந்தி கிட்ட பேச ஆரம்பிச்சது. ஓ தமயந்தி இளவரசியே, நலன்ற வீரமும் அழகும் நிறைந்த மன்னர் தான் உங்களுக்கு ரொம்பவே இணையானவர் அப்படின்னு நலனை பத்தி நிறைய பேச ஆரம்பிக்குது. ஏற்கனவே நலன் பற்றி கேள்விப்பட்ட தமயந்தி அந்த அன்னப்பறவையுடைய வார்த்தைகளால நலன் மேல காதல்ல விழுகிறாங்க. தான் வந்த வேலைய சரியா செஞ்ச அந்த அன்னப்பறவை மறுபடியும் நலன் கிட்ட போய் நடந்த எல்லாத்தையும் சொல்லுச்சு. தமயந்தி நலனையே நினைச்சு உருக ஆரம்பிக்கிறாங்க. அந்த நினைப்பிலேயே உடல் மெலிஞ்சும் போயிட்டாங்க. தமயந்தியுடைய இந்த நிலைமைய பார்த்த அவங்க தந்தையான பீமன் தமயந்திக்கு பருவ வயது வந்துருச்சு அப்படின்னு உணர்ந்து அவங்களுக்கு சுயம்வர ஏற்பாடு செய்ய முடிவு செஞ்சாரு. அதன்படி சுயம்வரத்திற்கான ஓலைய எல்லா நாட்டு மன்னர்களுக்கும் அனுப்பி வச்சாரு. அந்த சுயம்வர அழைப்புதல் நலனுக்கும் வந்தது. அந்த அழைப்புதலை பார்த்த நலனுடைய மகிழ்ச்சிக்கு அளவே இல்ல. இதுக்குதான நலன் இவ்வளவு நாளா காத்துட்டு இருந்தாரு. தன்னுடைய தேரை எடுத்துட்டு நலன் ரொம்ப வேகமா கிளம்புறாரு. நலன் மாதிரியே அத்தனை நாட்டு மன்னர்களும் சுயம்வரத்துல வந்து கலந்துகிட்டாங்க. தமயந்தியுடைய சுயம்வர நிகழ்ச்சி தகவல் விண்ணுலகத்துக்கும் போச்சு. தமயந்திய திருமணம் செய்யற ஆசையில இந்திரன், வர்ணன், அக்னி, யமன் முதலான தேவர்களும் வந்துட்டு இருந்தாங்க. தேவர்கள் வந்துட்டு இருக்கும் போது நலன் வரத பார்த்து பொறாமைப்பட்டாங்க. நலனை வழிமறிச்சு எங்களுக்கு ஒரு உதவி செய்றியா அப்படின்னு கேக்குறாங்க. நலனும் அதுக்கு சரின்னு ஒத்துக்கிட்டாரு. அதன்படி தேவர்கள், நாங்க தமயந்தியுடைய சுயம்பரத்துக்காக வந்துட்டு இருக்கோம், நீ அவகிட்ட எங்களுக்காக தூது போய் எங்களுடைய காதல அவகிட்ட சொல்றியா அப்படின்னு கேக்குறாங்க. இத கேட்ட நலனுக்கு எப்படி இருந்திருக்கும்? தன்னுடைய தலையில இடி விழுந்தது மாதிரி ஆயிருச்சு. நலன் தன்னுடைய ஆசைகள் எல்லாத்தையும் புதைச்சிட்டு கொடுத்த வாக்குக்காக தேவர்களுக்காக தமயந்தி கிட்ட தூது போக தயாரானாரு. தேவர்கள் நலனை மற்றவங்க கண்ணுக்கு படாத மாதிரி, ஆனா தமயந்தியுடைய கண்களுக்கு மட்டும் தெரியற மாதிரி மறைச்சு வச்சாங்க. இந்த காலத்துல ஒரு துணிய ஒருத்தர் மேல போட்டுட்டு அதுல பல தொழில்நுட்பத்தை செலுத்தி வச்சதுனால அவங்கள மாயமா மறைக்க வைக்க முடியும் அப்படின்னு கண்டுபிடிச்சிருக்காங்க. இததான் இன்விசிபிள் கிளாக்கிங் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னாடி தேவர்களால நலனை அப்படி மறைய வைக்க முடிஞ்சதுன்னு சொன்னா எவ்வளவு ஆச்சரியமா இருக்குல்ல. அதன்படியே நலன் தமயந்திய போய் பார்த்து நான் தான் நலன் அப்படின்னு அறிமுகம் செஞ்சுக்கிட்டாரு. தன்னுடைய மனசுல கற்பனை செஞ்சு வச்சிருந்த நலனை நேர்ல பார்த்த தமயந்தியுடைய ஆனந்தத்தை பத்தி சொல்லவா முடியும்? ஆனா அது ஒரு நொடி கூட நீடிக்கல. ஆமாங்க, நலன் தான் தேவர்களின் தூதுவனா வந்திருக்கிறதாகவும் நாலு பேர் தேவர்கள் உன்னை மணந்துக்க ஆசைப்படுறதாகவும் நடக்கவிருக்கக்கூடிய சுயம்வரத்துல அவங்கள ஒருத்தரா நீ திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட தமயந்தியுடைய மனநிலைமை எப்படி இருந்திருக்கும் இல்லையா? பருவ வயதுல இருந்து நலனையே நினைச்சு தன்னுடைய வாழ்நாட்களை கழிச்ச தமயந்தியுடைய கண்கள் கலங்கி கோபத்துல சொல்றாங்க, நல மகாராஜா, நான் உங்களதான் மனசுல நினைச்சிட்டு இருக்கேன். நீங்க அவங்க கிட்ட போய் சொல்லுங்க, அவங்களும் சுயம்வரத்துல கலந்துக்கட்டும். நான் எல்லாருடைய முன்னிலையிலையும் உங்களதான் மணாளனா தேர்ந்தெடுப்பேன், இது சத்தியம் அப்படின்னு சொல்லி வழி அனுப்பி வைக்கிறாங்க. தமயந்தியுடைய இந்த பதில கேட்ட நலன் அந்த இடத்திலேயே உறைந்து போனாரு. உடல் புல்லரிச்சுது, கண்கள்ல இருந்து தானாவே ஆனந்த கண்ணீர் வந்தது. ஆனா இது எப்படி சாத்தியம் அப்படின்னு குழம்பிக்கிட்டே போனாரு. தமயந்திய விட்டு பிரிய மனம் இல்லாம அந்த அறையை விட்டு வெளியேறினாரு. தேவர்களை சந்திச்ச நலன் தமயந்தி சொன்னத அப்படியே சொல்றாரு. இத கேட்ட அதிர்ச்சி அடைஞ்ச தேவர்கள் சுயம்வரத்துல சூழ்ச்சி செய்ய நினைச்சாங்க. ஆமாங்க, சுயம்வரம் ஆரம்பமாச்சு. பல நாட்டு மன்னர்களும் யானை முழங்க குதிரை தடம் எழுப்ப சுயம்வரத்துக்கு வந்தாங்க. அது போலதான் தேவர்களும் நலன மாதிரியே உருவம் எடுத்து சுயம்வரத்துல அமர்ந்திருந்தாங்க. மணப்பெண்ணான தமயந்தி மாலையோட சுயம்வரம் நடக்கக்கூடிய அரங்கத்துக்குள்ள நுழைறாங்க. இந்த காலத்துல ஒரு பெண் தான் விரும்பின ஒருத்தரை திருமணம் செஞ்சுக்கணும் அப்படின்னா அதுக்கு அவ்வளவு தடங்கல்கள் இருக்கு. ஆனா அந்த காலத்துல தமயந்தி தான் விரும்பின ஒருத்தரை அத்தனை பேர் முன்னாடியும் மாலையிடுற அளவுக்கு தைரியமா பெண் சுதந்திரம் கொடுத்திருந்தாங்க. நலன் மாதிரியே வேடம் அணிஞ்சிருந்த இன்னும் சில பேரை பார்த்து தமயந்தி அதிர்ச்சி அடைறாங்க. இது தேவர்களுடைய சதியாதான் இருக்கும் அப்படின்னு உணர்ந்து தன்னுடைய புத்திய தீட்டுறாங்க. பிற கிரகங்களில் வாழக்கூடிய மக்களுடைய நிலை என்ன அப்படின்னு தமயந்திக்கு நல்லாவே தெரியும். அத நம்மளும் தெரிஞ்சுக்கலாமா? நலனை போலவே உருவம் கொண்ட தேவர்களுடைய கால்கள் தரையில படல, அவங்களுடைய கண்கள் இமைக்கப்படல, அவங்க அணிஞ்சிருந்த மாலை வாடவே இல்ல. அவங்க எல்லாத்தையும் ஒதுக்கிட்டு இது எல்லாமே இருந்த தன் காதலனாகிய நலனை சரியா கண்டுபிடிச்சு அவருடைய கழுத்துல மாலையிட்டு அவரை தன்னுடைய மணாளனாக்குறாங்க தமயந்தி. நமக்கும் பிற கிரகவாசிகளுக்கும் என்ன வித்தியாசம் அப்படிங்கறது நள தமயந்தியில அந்த காலத்திலேயே சொல்லப்பட்டிருக்கு. அங்க இருந்த எல்லாருமே தமயந்தியுடைய இந்த செயலை பார்த்து அரங்கமே அதிரும் அளவுக்கு கரகோஷங்களை எழுப்பி தங்களுடைய வாழ்த்துக்களை தெரிவிச்சாங்க. சுயம்பரத்துல தோல்வி அடைஞ்ச தேவர்கள் நலனுக்கு எட்டு அதிசயத்தக்க வரங்களை கொடுத்துட்டு அவங்கள வாழ்த்திட்டு அங்க இருந்து கிளம்புனாங்க. நலனும் தமயந்தியும் நிடத நாட்டுக்கு போய் சிறப்பா ஆட்சி செஞ்சு தங்களுடைய வாழ்க்கைய ஆரம்பிச்சாங்க. சுயம்பரம் முடிஞ்சு தேவலோகம் போன தேவர்கள் எதிர் திசையில சனி பகவான் வரத பாக்குறாங்க. தேவர்களை வழிமறிச்ச சனி பகவான் தான் தமயந்திய விரும்புறதாகவும் சுயம்பரத்துக்கு போறதாகவும் சொல்றாரு. இதை கேட்ட தேவர்கள் சுயம்பரம் முடிஞ்சு விட்டதாகவும் தமயந்தி நலனை தேர்ந்தெடுத்து திருமணமும் செஞ்சுக்கிட்டதாகவும் சொல்றாங்க. இதை கேட்ட சனி பகவானுக்கு கோபம் வந்துருச்சு. என்ன பார்க்காமலேயே நலனை தேர்ந்தெடுத்துட்டாளா தமயந்தி, நான் நலனை பிடிச்சே தீருவேன், நலனையும் தமயந்தியையும் பிரிச்சே தீருவேன் அப்படின்னு சபதம் செஞ்சாரு. சரி வாங்க, நலனும் தமயந்தியும் எப்படி இருக்காங்கன்னு பாப்போம். அவங்களுடைய திருமண வாழ்வின் அடையாளமா இரண்டு குழந்தைகள் பிறக்குது. அவங்கதான் இந்திரசேனன், இந்திரசேனை. இப்படியே அவங்க காதல் வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருந்தது. எப்படா நலன் ஏதாவது கடமையில இருந்து தவறுவான், அவனை பிடிக்கலாம்னு சனி பகவான் காத்துட்டு இருந்தாரு. என்னதான் வாழ்க்கை சந்தோஷமா போயிட்டு இருந்தாலும் கெட்ட நேரம்னு ஒண்ணு வந்துட்டா அதை அனுபவிச்சுதானே ஆகணும். அதுக்கான நேரமும் வருது. ஆமாங்க, ஒரு நாள் நலன் கோவிலுக்கு போகும்போது கால்களை முறையா கழுவாம கோயிலுக்குள்ள போயிடுறாரு. இதுதான் சமயம்னு உணர்ந்த சனி பகவான் அவருடைய கால் வழியா நலனை பிடிச்சிடுறாரு. சனி பகவான் உள்ள போயிட்டா என்ன நடக்கும்? அத்தனை கலைகள்லயும் தேர்ச்சி பெற்ற நல மகாராஜா சூதாட்டத்திலையும் சிறிதளவு நாட்டம் உள்ளவராதான் இருந்தாரு. இத பயன்படுத்திக்கிட்ட சனி பகவான் அண்டை நாடான புட்கரன் அரசன் கிட்ட போய், நீ நலன சூதாட்டத்திற்கு விளையாடுறதுக்கு கூப்பிடு, நான் அவனை பிடிச்சிருக்கேன், இப்போ நான் உனக்கு முற்றிலுமா உதவுவேன் அப்படின்னு போதிச்சுட்டு வந்துட்டாரு. அது போல நலனுக்கும் சூதாடுற ஆசை துளிர்விட ஆரம்பிச்சது. இந்த சமயம் புட்கரன் மன்னன் நலனை சந்திச்சு அவரை சூதாட அழைக்கிறாரு சனி பகவானின் வேண்டுகோளின்படி. இந்த சமயம் நாடு, மக்கள், மனைவின்னு யார பத்தியுமே யோசிக்காம நலனும் அதுக்கு சம்மதம் தெரிவிச்சு புட்கரன் மன்னர் கூட சூதாட ஆரம்பிக்கிறாரு. தமயந்தி எவ்வளவோ எடுத்து சொல்லியும் நலன் கேட்கிறதாவே இல்ல.
சூதாட்டம் ஆரம்பமாகுது. அப்புறம் என்ன, சனி பகவான் போதனைப்படி புட்கரனுக்கு தான் வெற்றி. நாடு நகரம் செல்வம்னு எல்லாத்தையும் எடுத்துக்கிட்டாரு. இவ்வளவு செல்வத்தையும் அடைஞ்சதுக்கு அப்புறமா தமயந்தியுடைய அழகுல மயங்காத ஆளே இல்லைன்னு சொல்லலாம் இல்லையா? அதுல இந்த புட்கரனும் ஒருத்தர் தான். தமயந்தி மேல உள்ள ஆசையினால தமயந்தியையும் வச்சு சூதாடுவியா அப்படின்னு கேக்குறாரு புட்கரன். இத கேட்டு கோபமடைந்த நலன் தன்னுடைய மனைவியை வச்சு சூதாட முடியாது அப்படின்னு சொல்லி தான் அணிஞ்சிருந்த ஒற்றை ஆடையை தவிர அத்தனை ஆபரணங்களையும் கலற்றி வச்சு சூதாடி தோத்து போயிட்டாரு. எல்லாத்தையும் இழந்த நலன் தம் மனைவியையும் பிள்ளைகளையும் கூட்டிட்டு அந்த நாட்டை விட்டு வெளியேறாரு. நலன் தமயந்தி கிட்ட, நீ நம்ம பிள்ளைகளை கூட்டிட்டு உன் தந்தை நாட்டுக்கு போ, நான் இழந்த எல்லாத்தையும் திரும்ப பெற வரைக்கும் நீ அங்கேயே இரு அப்படின்னு சொல்றாரு. இத கேட்ட தமயந்தி, நான் உங்களை விட்டு ஒருபோதும் பிரிய மாட்டேன், எதுவானாலும் எந்த கஷ்டமா இருந்தாலும் நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்தே இருப்போம், சேர்ந்தே சரி செய்வோம் அப்படின்னு சொல்லி தனக்கு தெரிஞ்ச ஒருத்தர்கிட்ட தன்னுடைய குழந்தைகளை கொடுத்து தன் தந்தை கிட்ட ஒப்படைச்சிட்டு வருமாறு சொல்லிட்டு நலனோட காட்டுக்கு போறாங்க. போற வழியெல்லாம் நலன் எவ்வளவோ எடுத்து சொல்றாரு. என்னாலதானே உனக்கு இவ்வளவு கஷ்டமும் துன்பமும், நீ உன்னுடைய தந்தை வீட்டுக்கு போயிருக்கலாமே அப்படின்னு சொல்றாரு. இதை எதையுமே தமயந்தி கேட்கிறதாவே இல்ல, விடாப்படியா இருந்தாங்க. எது நடந்தாலும் நான் உங்க கூட தான் இருப்பேன் அப்படின்னு சொல்றாங்க. எங்க போறதுன்னு தெரியாம ஒரு அடர்ந்த காட்டுக்குள்ள போறாங்க. அங்க ஒரு மரத்துல இரண்டு பறவைகள் அமர்ந்திருந்தது. அதனுடைய அழக பார்த்த தமயந்தி அதை பிடிச்சு தரணும்னு கேக்குறாங்க. நலனும் தான் அணிஞ்சிருந்த ஒற்றை ஆடைய கலற்றி அந்த பறவைகள் மேல வீசுறாரு. அந்த பறவைகள் அந்த ஆடைய பிடிச்சிட்டு சிரிச்சபடியே, இனி உன்கிட்ட இருந்த இந்த ஒற்றை ஆடையும் இல்லாம போயிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பறந்து போயிருச்சு. இருந்த அந்த ஒற்றை துணியும் போயிருச்சு. கடைசியில நலன் உடுத்துறதுக்கு ஒரு துணி கூட இல்லாம தன் மனைவியுடைய ஆடையில பாதி அணிஞ்சுகிட்டு ஒரு மரத்தடியில படுத்து தூங்கினாரு. அது ஒரு நள்ளிரவு நேரம். கண் விழித்த நலன் எவ்வளவு சொன்னாலும் தமயந்தி ஏன் கூட தான் இருப்பேன்னு அடம் பிடிக்கிறாளே, அவ தூங்கிட்டு இருக்கும் போது நான் அவளை விட்டு பிரிஞ்சு போயிட்டேன்னா அவ அப்போவாவது தன்னுடைய தந்தை நாட்டுக்கு போயிருவா, அவளாவது நிம்மதியா இருக்கட்டும் அப்படின்னு தனக்குள்ளேயே சொல்லிட்டு அந்த பாதி ஆடையோட அவளை விட்டு பிரிய மனமில்லாம பிரிஞ்சு போறாரு. விடிஞ்சதும் கண் விழித்த தமயந்தி தன் கணவன் தம் பக்கத்துல இல்ல அப்படின்றத உணர்ந்து தமயந்தி மனமுடைஞ்சு போனாங்க. அந்த காட்டுல கத்தி அழுகுறாங்க. அந்த நேரத்துல ஒரு மலைப்பாம்பு ஒண்ணு அவங்கள நோக்கி வந்தது. அவங்க சுதாரிக்கிறதுக்கு முன்னாடியே அந்த மலைப்பாம்பு அவங்கள சுத்திக்குது. அந்த பாம்பினுடைய பிடியில இருந்து தப்பிக்க முடியாதவளா தமயந்தி நின்னாங்க. ஐயோ, என்னை யாராவது காப்பாத்துங்களே அப்படின்னு காடே எதிரொலிக்கும்படியா அலறினாங்க. அவங்களுடைய சத்தத்தை கேட்டு காட்டுல இருந்த ஒரு வேடன் வந்து பாம்பினுடைய பிடியில இருந்து விடுவிச்சு உதவி செய்யறான். விடுவிக்கப்பட்ட தமயந்தி அந்த வேடனை பார்த்து கையெடுத்து நன்றி சொல்றாங்க.
ஆனா தமயந்தியுடைய அழக பார்த்த வேடுவனுக்கு தமயந்தி மேல ஒரு ஆசை உண்டாச்சு. அவளை அடையணும்னு பலவந்தமா முயற்சிக்கிறான். ஆனா தமயந்தி கோபமா, நான் கற்புக்கரசின்றது உண்மைனா இவன் இப்பவே எரிஞ்சு சாம்பல் ஆகட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்கறாங்க. அவங்க சொன்ன அடுத்த நொடி அந்த வேடுவன் எரிஞ்சு சாம்பல் ஆயிட்டான். அங்கிருந்து தப்பிச்சு ஓடி வந்த தமயந்தி காட்டை விட்டு வெளியேறி யாருக்கும் சொல்லாம சேதி நாட்டுக்கு போய் அந்த நாட்டு ராணி கிட்ட பணிப்பெண்ணா வேலை செய்ய ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் பணிவிடை செஞ்சுட்டு இருக்கும் போது தமயந்தி தன்னுடைய நெற்றியை துடைக்கும் போது அவங்களுடைய புருவத்துக்கு இடையில உள்ள மச்சத்தை அந்த சேதி நாட்டு ராஜமாதா பாக்குறாங்க. அத பார்க்கவும் அவங்களுக்கு பேரதிர்ச்சி. நீ யாருன்னு என்கிட்ட உண்மைய சொல்லு, நீ தமயந்தி தானே, என்னுடைய சகோதரியின் மகளுக்கு தான் இப்படி மச்சம் இருக்கும், உண்மைய சொல்லு அப்படின்னு திரும்ப திரும்ப கேட்க கேட்க தமயந்தி கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. ஆமா, நான் தான் தமயந்தி அப்படின்னு ஒத்துக்கிட்டாங்க. சேதி நாட்டு மகாராணி தமயந்திய கட்டி தழுவிக்கிட்டாங்க. இந்த காலத்துல எத்தனையோ திரைப்படங்கள்ல மச்சத்தை வச்சு எடுக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு மூலம் இந்த நளதமயந்தி தான். சரி, தமயந்திய விட்டு சென்ற நலன் என்னானார்னு பாக்கலாமா? நலன் போயிட்டு இருந்த பாதையில ஒரு பெரிய காட்டு தீ எரிஞ்சிட்டு இருந்தது. அந்த காட்டு தீயில ஒரு பெரிய பாம்பு சிக்கி தவிக்கிறத பார்த்த நலன் அந்த பாம்பை கொடிய நெருப்புல இருந்து காப்பாத்தினாரு. உதவி பெற்ற பாம்பு சொல்லுது, ஒண்ணுல இருந்து பத்து வரைக்கும் என்னன்னு சொல்லுது. நலனும் ஒண்ணுல இருந்து ரெண்டு மூணு அப்படின்னு வரிசையா எண்ணிட்டு பத்துன்னு சொல்றதுக்கு பதிலா தச அப்படின்னு சொல்லிட்டாரு. உடனே நலனை தன்னுடைய கொடிய பற்களால தீண்டுச்சு. தீண்டுன அடுத்த நொடி நலன் கருப்பா குள்ளமா உருவமாறினாரு. அப்போ நலன் கேக்குறாரு, இது நியாயமா? வாழ்க்கையுடைய கடைசி நிலையில இருந்த உன்னை காப்பாத்தின என்னுடைய நிலைமை இதுதானா அப்படின்னு கேட்க, அதுக்கு அந்த பாம்பு சொல்லுது, என்னுடைய பெயர் கார்கோடகன், என்னை காப்பாத்தின உனக்கு நான் ஒருபோதும் தீங்கு செய்ய மாட்டேன். நீ ஏற்கனவே சனி பகவானால பீடிக்கப்பட்டிருக்க. இப்ப என்னுடைய கொடிய விஷமானது உன்னுடைய உடம்புல ஏறினதுக்கு அப்புறம் அந்த விஷம் இந்த விஷத்தை முறிச்சிரும் அப்படின்னு சொல்லுச்சு. இதுல இருந்துதான் ஹோமியோபதி மருத்துவ கலை வந்ததுன்னு நம்ம தெரிஞ்சுக்கலாம். அவருக்கு ஒரு ஆடையையும் கொடுத்து அந்த பாம்பு சொல்லுது, நீ உன் பிரச்சனைகள் எல்லாம் முடியற வரைக்கும் இந்த உருவத்திலே இரு, அதுக்கப்புறம் இந்த ஆடைய நீ அணிஞ்ச அப்படின்னா பழைய உருவத்திற்கு நீ வந்துருவ அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாம்பு அங்கிருந்து போயிருச்சு. அந்த ஆடையோட நலன் காட்டை விட்டு வெளியேறி கோசல நாட்டின் தலைநகரமான அயோத்திக்கு போய் ரிதுபர்ணன் அப்படின்ற மன்னன் கிட்ட பாகுகன்ற பேர்ல தேரோட்டியா வேலைக்கு சேர்றாரு. இது ஒரு பக்கம் இருக்க, எதிர்ச்சியா அதே சமயத்துல சேதி நாட்டுக்கு தமயந்தியுடைய தந்தையான பீமன் போறாரு. தன்னுடைய மகளை அடையாளம் பார்த்து கண் கலங்குறாரு.
இவள்தான் என்னுடைய மகள் அப்படின்னு மன்னர் கிட்டயும் ராஜமாதா கிட்டயும் தெரிவிச்சுட்டு தமயந்திய தான் கூடவே விதர்ப்ப நாட்டுக்கு கூட்டிட்டு போறாரு. விதர்ப்ப நாட்டுக்கு போன தமயந்தி நலனை எப்படியாவது கண்டுபிடிச்சிடணும் அப்படின்னு ஒரு அந்தணருடைய உதவியோட அவர்கிட்ட சில விஷயங்களை சொல்லி நலனை கண்டுபிடிச்சிட்டு வரணும்னு அனுப்பி வைக்கிறாங்க. பல நாடு நகரங்கள்ல தேடின அந்த அந்தணர் அயோத்திக்கு வந்து எதிர்பாராம நலனை சந்திச்சு நலன் கிட்ட தமயந்தி சொன்ன கேள்விய கேக்குறாரு. அது என்னன்னா, நற்குணத்தில் தோன்றிய பதிவிரதைகள் துன்பம் வந்த போதும் தம்மையை காத்து கொள்வார், ஒழுக்கம் தவற மாட்டார்கள் அப்படின்னு. இத பாதி சொல்லிட்டு தெரியாத மாதிரி அந்தணர் நிக்கவும் மீதிய பாகுகன்ற பெயர்ல இருந்த நலன் சொல்லி முடிக்கிறாரு. இவர்தான் நலன்னு சந்தேகப்பட்டு இந்த விஷயத்த தமயந்தி கிட்ட வந்து சொல்றாரு அந்த அந்தணன். இததான் மேற்கோளுத்தி கலை அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு குடும்பத்துல யாராவது ஒருத்தவங்க காணாம போயிட்டா ஏதாவது ஒரு பாட்டை வச்சு திரும்ப ஒண்ணு சேர்றத நம்ம நிறைய திரைப்படங்கள்ல பாத்திருப்போம். அது நளதமயந்தில இருந்து தான் உருவாச்சு. நலன் காட்டுல இல்ல, அயோத்தி நாட்டுல இருக்கிறது நலன் தான் அப்படின்னு உறுதி செஞ்சுக்கிட்ட தமயந்தி ஒரு திட்டம் தீட்டுறாங்க. அதன்படி மறுபடியும் அதே அந்தணன் கிட்ட தமயந்தி மறுபடியும் ஒரு சுயம்வரம் நடக்க இருக்கிறதாகவும் அதுல அவருக்கு விருப்பம் இருந்தா கலந்துக்கலாம் அப்படின்னு சொல்லி அயோத்தி மன்னர் கிட்ட செய்தி சொல்லிட்டு வர அனுப்புறாங்க. தமயந்தி சொன்ன மாதிரியே அந்த அந்தணன் அயோத்தி மன்னர் கிட்ட போய் தமயந்தியுடைய சுயம்வரத்துக்கு அழைப்பு கொடுத்துட்டு வராரு. அயோத்தி மன்னன் மூலமா அந்த செய்தி நலனுக்கும் தெரிய வந்தது. சுயம்வர தினம் அன்னைக்கு நலனே ரிதுபர்ணனுக்கு தேரோட்டியா விதர்ப்ப நாட்டுக்கு போறாரு. ரொம்ப அதிவேகமா தேரோட்டிட்டு போனதுல ரிதுபர்ணன் அசந்து போயிட்டாரு. அவர் ஏன் அசந்து போனார்னா, நலன் வேகமா தேரோட்டினதுல ரிதுபர்ணனுடைய மேலாடை பறந்து போய் விழுகுது. அதை எடுக்கிறதுக்காக ரிதுபர்ணன் நலனை தேர நிப்பாட்ட சொல்லும் போது நலனும் உடனே தேர நிப்பாட்டினாரு. ஆனா தேர நிப்பாட்டுறதுக்கும் ரிதுபர்ணனுடைய மேலாடை விழுந்ததுக்கும் கிட்டத்தட்ட ஒரு மைல் தூரம் இருந்தது. இத பார்த்துதான் அதிசயிச்சு போனாரு. மறுபடியும் போய் கீழே விழுந்த மேலாடைய எடுத்துட்டு பயணத்தை தொடங்குறாங்க. அயோத்திக்கும் விதர்ப்ப நாட்டுக்கும் கிட்டத்தட்ட ஒரே நாள்ல நூறு யோஜனை தூரம், அதாவது எண்ணூறு மைல் அளவு வேகத்துல பயணிச்சிருக்கணும் அப்படின்னு நினைக்கிறப்போ எவ்வளவு வியப்பா இருக்குல்ல. சொல்லப்போனா ஃபார்முலா ஒன் ரேசிங் கார்கள் மாதிரி நலன் வந்திருக்கணும் அப்படின்னு யூகிக்கிறாங்க. எப்படி நீ இவ்வளவு வேகமா தேரோட்டிட்டு போற, எனக்கும் அதை கற்றுக்கொடு அப்படின்னு கேட்க தேரோட்டியா இருந்த நலன் கேக்குறாரு, உங்களுக்கு அதிவேகமா போகும் போதே ஒரு மரத்துல எத்தனை இலை இருக்கு அப்படின்னு கணிக்க முடியும், சூதாடுறதுல எப்படி வெல்ல முடியும்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். இந்த வித்தைகளை நீங்க எனக்கு சொல்லி கொடுத்தீங்கன்னா எப்படி அதிவேகமா தேரோட்டுறது அப்படின்னு நான் உங்களுக்கு சொல்லித்தரேன் அப்படின்னு ரெண்டு பேரும் ஒப்பந்தம் போட்டுக்கிட்டாங்க. ஒப்பந்தம் செஞ்சுக்கிட்ட மாதிரியே தேரோட்டியான நலனுக்கு ரிதுபர்ணன் ஒரு மரத்துல எத்தனை இலைகள் இருக்குன்றதையும் சூதாடி எப்படி வெல்றதனையும் கத்து கொடுத்தாரு.
ரிதுபர்ணனுக்கு நலன் எப்படி அதிவேகமா தேரோட்டம் செய்யணும் அப்படின்னு கத்து கொடுத்தாரு. இன்னைக்கெல்லாம் அபாகஸ்னு சொல்லி எண் ரகசியம் அப்படின்னு என்னென்னமோ சொல்றாங்க. ஆனா அந்த காலத்துல எண் ரகசியம் எந்த அளவுக்கு இருந்திருக்கு பாத்தீங்களா? இந்த அபாகஸ் எல்லாம் வரதுக்கு முன்னாடி ரிதுபர்ணன் சொல்லி கொடுத்தாரு இல்லையா, அதுதான் உண்மையான எண் ரகசியம். இப்படியே அவங்க கலைகளை போற வழியிலேயே கத்துக்கிட்டு விதர்ப்ப நாட்டை போய் சேர்ந்தாங்க. அங்க போன ரிதுபர்ணனை தமயந்தியுடைய தந்தையான பீமன் வரவேற்கிறாரு. நீங்க என்ன காரியத்துக்காக இங்க வந்திருக்கீங்க அப்படின்னு கேக்குறாரு. அப்போதான் ரிதுபர்ணனுக்கு இங்க சுயம்வரம் எதுவுமே நடக்கல, இது தவறான தகவல் அப்படின்னு உணர்ந்து, நான் இங்க ஒரு வேலையா வந்தேன், அப்படியே உங்களை பார்த்துட்டு போலான்னு இங்க வந்தேன் அப்படின்னு சொல்லி சமாளிச்சாரு. இதற்கிடையில தமயந்தி அந்த தேரோட்டி நலந்தானான்னு சந்தேகப்பட்டு தன்னுடைய தோழிய அனுப்பி பரிசோதனை செஞ்சுட்டு வர சொன்னாங்க. அதன்படி தமயந்தியுடைய தோழியும் நலன் இருக்கக்கூடிய அறைக்கு போறா. ஒளிஞ்சு நின்னு பாக்குறா. நலன் அந்த தேவர்கள் கொடுத்த எட்டு அதிசயத்தக்க வரங்களையும் செய்யறாரு. அது எல்லாத்தையும் வியந்து ஆச்சரியத்தோட பாக்குறா. ஒரு நிமிஷம், எட்டு அதிசயத்தக்க வரங்கள் என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி காணொலியுடைய ஆரம்பத்திலேயே சொல்லியிருந்தேன், உங்க எல்லாருக்கும் ஒரு இன்ப அதிர்ச்சி காத்திருக்கு அப்படின்னு. அது என்னன்னு சொல்றேன் கேளுங்க. இந்த சேனல் ஏவியனின் கதைப்போமால ராமாயணம் மகாபாரதம் கதைகளா பதிவேற்றம் செய்யப்பட்டு வந்துட்டு இருக்கு. நீங்க நிறைய பேர் வேறுபட்ட கதைகள் வேணும் அப்படின்னு கமெண்ட்ல நிறைய தடவை கேட்டுட்டு இருக்கீங்க. அதுக்காகவே தமிழ் தேன் அப்படின்னு ஒரு புது சேனல் ஆரம்பிக்கப்பட்டிருக்கு. இன்னைக்கு ஒரு புது காணொலியும் அதுல பதிவேற்றம் செய்யப்பட்டிருக்கு. அதுக்கான லிங்க கமெண்ட் பாக்ஸ்ல பின் பண்ணிருக்கேன். இந்த காணொலிய முழுமையா பார்த்துட்டு அந்த சேனலையும் போய் பாருங்க. ஏவியனின் கதைப்போமாவுக்கு நீங்க கொடுத்த ஆதரவை அந்த சேனலுக்கும் கொடுப்பீங்கன்னு நிச்சயமா நம்புறேன். சரி, வாங்க கதைக்குள்ள போகலாம். தேவர்கள் நளதமயந்தி திருமணத்தப்போ நலனுக்கு எட்டு அதிசயத்தக்க வரங்களை கொடுத்துட்டு போனாங்க இல்லையா? அந்த அதிசயத்தக்க செயல்களை நலன் செய்யறாரா அப்படின்னு பார்க்க சொல்லி தமயந்தி தன்னுடைய தோழி கிட்ட சொல்லி அனுப்புறாங்க. அந்த செயல்கள் என்னன்னு பார்ப்போமா? நலன் ஒரு தாழ்வான வாயில அடைஞ்சா அவரு குனிஞ்சு போக வேண்டிய அவசியம் இல்ல, அந்த வாயில் தானாவே உயருமா. அடுத்து நலன் ஒரு குடத்தை பார்த்தா அதுல நீர் நிரம்பி வழியும். அவரு ஒரு துரும்ப சூரிய ஒளியில காட்டினா அது தானாவே எரியுமா. நீர் இல்லாமலும் நெருப்பு இல்லாமலும் அறுசுவை உணவை அவரால ருசியோட சமைக்க முடியும். அவர் இஷ்டப்படி நீர் பெருகிக்கிட்டே இருக்குமா. நெருப்பு அவரை சுடவே சுடாது. மலர்களை அவர் கசக்கினாலும் கசங்காது, அது மனமும் வீசி கசங்காமலும் இருக்குமா.
இந்த எட்டு அதிசயங்களை நலன் செய்யறாரா அப்படின்னு பாத்துட்டு வர சொல்லி தமயந்தி தன்னுடைய தோழிய அனுப்புறாங்க. அதன்படி அவளும் பரிசோதனை செஞ்சுட்டு அவன் நலன்தான் அப்படின்னு தமயந்தி கிட்ட வந்து உறுதியா சொல்றாங்க. இத கேட்ட தமயந்தி கண்கள்ல இருந்து கண்ணீர் பெருக்கெடுத்து ஓடுச்சு. ஆனந்தமா வேகமா ஓடி போய் தேரோட்டி வேடம் அணிஞ்சிருந்த நலன் முன்னாடி போய் நிக்கிறாங்க. தமயந்தி நலன் கிட்ட சொல்றாங்க, நீங்க ஏன் இந்த உருவத்துல இருக்கீங்க? நீங்க நலன் தான், நான் கண்டுபிடிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி தமயந்தி அழுகுறாங்க. இந்த சமயத்துல சனி பகவான் நலனை பிடிச்சிருந்த காலம் முடிவடைஞ்சது. நலனை விட்டு வெளியேறாரு. நலன் கார்கோடகன் கொடுத்த அந்த ஆடைய அணிஞ்சு பழைய உருவத்துக்கு வந்துட்டாரு. தமயந்தியோட சேர்ந்து தன்னுடைய சந்தோஷமான வாழ்க்கைய மறுபடியும் தொடங்குறாரு. பாத்தீங்களா, இந்த உலகத்திலேயே நளதமயந்தி அனுபவிச்ச கஷ்டம் மாதிரி யாருமே அனுபவிக்கலன்னு தான் சொல்லணும். ஏன்னா ஒரு நாட்டினுடைய ராஜாவா இருந்து சூதாடி தோற்று போய் ஒற்றை துணியோட தன் குடும்பத்தோட வெளியேறது அப்படின்னா அது சாதாரண விஷயமே கிடையாது. என்னதான் சனி பகவான் உள்ள புகுந்திருந்தாலும் அந்த நேரத்துல நலனை சிதற வச்சது சூதாட்டம்ன்ற பேராசைதான். அதுக்கப்புறம் காட்டுக்குள்ள போய் தமயந்தியுடைய பேராசையால இருந்த ஒற்றை துணியும் போயிருச்சு. இருந்த ஒரு புடவைய பாதி கிழிச்சு நலன் அணிஞ்சுக்கிட்டாரு. முதல் நாள் ஆடை ஆபரணங்களோட கம்பீரமா அமர்ந்திருந்த நலன் அடுத்த நாள் காட்டுக்குள்ள தன் மனைவியுடைய ஆடைய பாதி கிழிச்சு அணிஞ்சுக்கிறாரு அப்படின்னு நினைக்கிறப்போ எவ்வளவு வேதனையா இருக்குல்ல. மனைவி குழந்தைகளை பிரிஞ்சு தன்னந்தனியா காட்டுல கஷ்டப்பட்டு தன்னுடைய சுய உருவத்தை இழந்து தான் நல்லா இருக்கக்கூடிய காலத்துல அவர் கற்று வச்சிருந்த அத்தனை வித்தைகளையும் பயன்படுத்தினாரு. அவர் கஷ்டப்படக்கூடிய நாட்கள்ல அவருடைய சமையல் கலை, தேரோற்ற கலைய பயன்படுத்தினாரு. அந்த கஷ்ட காலத்திலேயே என் ரகசியத்தையும் சூதாடுற நுணுக்கத்தையும் கத்துக்கிட்டாரு. தமயந்தியும் சும்மா இல்ல, தன்னுடைய கணவனை கண்டுபிடிக்கிறதுக்காக அவங்களும் தூது விடுறாங்க. நலன் வாங்கின வரங்களை தக்க சமயத்துல பயன்படுத்தினாங்க. நலனுக்கும் தமயந்திக்கும் அவங்க கிட்ட இருக்கக்கூடிய ஆயுதங்களை வச்சு எப்படியாவது இந்த கஷ்ட காலத்துல இருந்து மீண்டு வரமாட்டோமா அப்படின்னு போராடிக்கிட்டே தான் இருந்தாங்க. கடைசியில அவங்க நினைச்ச மாதிரி மீண்டும் வந்துட்டாங்க. அந்த மாதிரி தாங்க நம்மளுடைய கஷ்ட காலம்னு ஒண்ணு வந்துருச்சுன்னா நமக்கே தெரியாம பல ஆயுதங்கள் நம்மள சுத்தி இருக்கும். அது படிப்பா இருக்கலாம், திறனா இருக்கலாம், உறவுகளா கூட இருக்கலாம். எந்த சமயத்துல எதை பயன்படுத்தினா நம்ம அந்த கஷ்டத்துல இருந்து மீண்டு வர முடியும், கஷ்ட காலத்தையும் எப்படியெல்லாம் பயன்படுத்தணும் அப்படின்னு இந்த நளதமயந்தியுடைய வாழ்க்கை மூலமா கண்டிப்பா நம்ம தெரிஞ்சிருப்போம். இந்த புத்தாண்டை முன்னிட்டு உங்க எல்லாருக்குமே இவ்வளவு நாள் நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாமே தீர்ந்து ஒரு புதுமையான அழகான வாழ்க்கைய இந்த புத்தாண்டு நிச்சயமா உங்க எல்லாருக்கும் கொண்டு வரும் அப்படின்ற நம்பிக்கையோடு AVN in kadhaippoma சார்பாக அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். இந்த கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நிச்சயமா நம்புறேன். இத்துடன் இந்த காணொளி இனிதே முடிவடைகிறது. மீண்டும் மற்றொரு காணொளியில் kadhaippoma. நன்றி, வணக்கம்.